ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த A K forty seven A K forty seven சொல்லி சொல்லிட்டே இருக்கிறாங்களே, அந்த A K forty seven கன்னுனா என்ன, இது வந்து எப்போ தயாரிச்சாங்க, எப்போலேருந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க, இதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்ஸில் வந்து நிறைய கன்ஸ் இருக்குது, ஆயிரக்கணக்கான துப்பாக்கிகள் வந்து இருக்குது. ஆனால் குறிப்பிட்ட இந்த ஒரு துப்பாக்கியை மட்டும் ஏன் வந்து அவ்வளோ ஃபேமஸாக சொல்கிறாங்க, உலகம் முழுக்க அவ்வளோ ஃபேமஸாக பேசப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, இப்போ வந்து A K forty seven அப்படிங்கிறாங்களே, இந்த A K forty செவன்ங்கிறது என்ன மீனிங் பார்த்தீங்க அப்படின்னா, ஏகே அப்படிங்கிறதுக்கு மீனிங் சொல்கிறேன் பாருங்க. அவுட்டோமேட் கலாஸ்னிகோவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாயிலே நுழையாத பேரை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏகேங்கிறதுக்கு வந்து ஞாபகம் வச்சிருப்பீங்களான்னு தெரியல, எனக்கே ஞாபகம் இல்லை.
Autome Kalashnikova.
இப்போ வந்து ஃபார்ட்டி செவன்ங்கிறதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டுக்குள்ளார இந்த துப்பாக்கியை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வருஷங்களுக்குள்ளார பண்ணதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறும் கொடுக்க முடியாது, நாற்பத்தி எட்டும் கொடுக்க முடியாது, மிடில் இருக்கிற நாற்பத்தி ஏழை வந்து இதுக்கு பேராக வச்சுட்டாங்க. அப்படின்னா ஏகே ஃபார்ட்டி செவன்ங்கிறது இதோட பேராக மாறிச்சு. இது வந்து முத முத எங்கே வந்து உருவாக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசால்ட் ரிஃபில்னு சொல்கிறாங்க. இதோட அளவு என்னங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் பாருங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா கேட்ரிஜ்னு சொல்கிறாங்க. அந்த கேட்ரிஜோட அளவு வந்து seven point six two into முப்பத்தொம்போது மில்லிமீட்டர் கணக்கு போட்டுக்குங்க. இதை யார் வந்து மொதல் டிசைன் பண்ணியிருக்கா, எந்த நாட்டில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியனில் வந்து இதை வந்து ஒரு சின்ன ஆம் டிசைனரால் டிசைன் பண்ணப்பட்ட ஒரு துப்பாக்கி தான் இது. ஸோ வந்து இது ஒரு ஃபேமஸான துப்பாக்கியாக உலகம் பூரா பேசப்பட்டு வருது. இன்னைக்கும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. டிசைன் பண்ணவங்களோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு வாயில் நுழையாத பேர் தான், மிக்காயல் கலாஸ்னிகோவ் அப்படிங்கிற ஒருத்தர் தான், ரஷ்யாவை சேர்ந்தவர்.
Mikhail Kalashnikov.
இவர் தான் வந்து இந்த துப்பாக்கியை டிசைன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த துப்பாக்கி எந்த வருஷம் தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி எட்டுக்குள்ளார தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன். இது வந்து ஃபர்ஸ்ட் எப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்போதுலேருந்து தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேருந்து எழுபத்தி நாலு வரைக்குமே ஒரு சில கண்ட்ரியில் மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுக்கு அப்புறம் இப்போ வரைக்கும் எல்லா கண்ட்ரிலையுமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு சில கண்ட்ரிஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக கண்டிப்பாக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியும், அதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். சரி, ஓகே. இது வந்து இது வரைக்கும் எத்தனை துப்பாக்கி வந்து உலகம் முழுக்க தயாரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு மில்லியன் A K forty seven துப்பாக்கிங்க வந்து இப்போ ப்ரெசன்ட்ல வந்து நம்ம உலகத்தில் ஃபுல்லாக எல்லா பக்கமும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்துக்குங்க இந்த துப்பாக்கியோட வேல்யூ எவ்வளோன்ட்டு. இதோட எடையை பார்க்கலாம். இதோட எடை பார்த்தீங்க அப்படின்னா three point four seven K G, அதாவது மூன்றரை கிலோ வந்து இதோட எடை இருக்குது. இதில் இருக்கிற மெட்டீரியல் ஒவ்வொன்றா எத்தனை கிராம் இருக்குங்கிறத கூட சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பிளாஸ்டிக் இருக்குங்கிறாங்க. அந்த பிளாஸ்டிக்கோட வெயிட் எவ்வளோன்னு, டோட்டல் வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம், அதாவது கால் கிலோ. இதில் வந்து இரும்பு இருக்குது. இரும்போடைய வெயிட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது கிராம் இருக்குது. லைட் அலாயின்னு சொல்கிறாங்க. அலாய்ங்கிறத ஒரு மெட்டீரியல் தான் அது. அந்த மெட்டீரியலோடைய வெயிட் எவ்வளோன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது கிராம் வந்து வெயிட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஃபிக்ஸ்டு உட்டன் ஸ்டாக்குன்னு சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு உட்டன் ஸ்டாக்குங்கிறது வந்து ஒரு ஒரு நீளமான ஃப்ளாட்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளாட்டாக இருக்கிறதுக்கு வந்து சைஸ், டோட்டல் சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு இன்ச்சு வந்து லென்த் இருக்குங்கிறாங்க. இது அப்ராக்சிமேட்டாக சொல்கிறாங்க. இதோட பேரல் வந்து பேரல்னு சொல்கிறாங்க. அந்த பேரலோட லென்த் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினஞ்சு மில்லி மீட்டர் அளவு உள்ள பேரல் இருக்குது. அதாவது பதினாறு புள்ளி மூணு இன்ச்சு சைஸ். ஸோ இது எப்படி ஆப்ரேட் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டை ரெண்டு டைப்பில் வந்து ஆப்ரேட் ஆகுது. ஒன்று வந்து கேஸ் ஆப்ரேட்டடு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ரொட்டேட்டிங் போல்ட்டு. இது ரெண்டு டைப்பில் வந்து இது வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சைக்கிள் ரேட்டு வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆறுநூறு ரவுண்டு வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு சைக்கிளிங் ஆகுமா. அதாவது இப்போ ஒரு கன் வந்து ஒரு ஒரு ஷாட்டை வந்து பண்ணுறாங்கன்னா அடுத்த ஷாட்டை வந்து அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார அறநூறு ரவுண்ட்ஸ் வந்து ஒரு நிமிஷத்துக்கு பண்ண முடியுங்கிறாங்க. அவ்வளோ வேகமான ஒரு கன்ஸ் வந்து வெளியில் புல்ல புல்லட் வந்து வெளியே வந்து பாயும். ஸோ இதோட வெலாசிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. வெலாசிட்டின்னா உங்களுக்கு வந்து இதோட ரேஞ்சு, அந்த டிஸ்டன்ஸ் ரேஞ்சு வந்து எழுநூற்றி பதினஞ்சு மீட்டர் வந்து ஒரு செகண்டுக்கு வந்து வெலாசிட்டி வந்து போகும் அப்படிங்கிறாங்க. ஃபீட் அடி கணக்கில் பா பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது அடி வரைக்கும் ஒரு இதோட வெலாசிட்டி வந்து இருக்குங்கிறாங்க. ஸோ இதோட ஃபயரிங் ரேஞ்சு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது மீட்டர் வரைக்கும் ஃபயரிங், அந்த ஃபயர் அந்த ஃபயர் ஆகும் பார்த்தீங்கன்னா நெருப்பு, அந்த ரேஞ்சு வந்து முந்நூற்றம்பது மீட்டர் வரைக்கும் தூரம் போகுமாமா. ஐசைட்டு இப்போ வந்து நம்ம பார்த்து இப்போ த கன் வந்து பார்க்குறோம், பார்த்துட்டு வந்து சுடுறதுக்கு வந்து குறி வைக்கிறோன்னா அந்த ஐ சைட் இருக்கும், லென்த் இருக்கும். அந்த லென்ஸோட லென்த்து, அந்த லென்த் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா நூறுலேருந்து எட்நூறு மீ மீட்ரு வரைக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அட்ஜஸ்டபிள் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து நாலு டைப் இருக்குது. நாலு டைப் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டைப் ஒன்று வந்து டைப் ஒன் ஏபி அப்படின்னு சொல்கிறாங்க, டைப் டூ ஏபின்னு சொல்கிறாங்க, டைப் த்ரீ ஏபின்னு சொல்கிறாங்க, டைப் ஃபோர் ஏபின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நாலு டைப்பில் வந்து இதை AK forty seven துப்பாக்கி வந்து தயாரிச்சிருக்காங்க. இதில் வந்து ஒரு மேகசின் சொல்கிறாங்க. மேகசின்னா கீழே வந்து அந்த கேட்ரிஜ் பக்கத்துலேயே ஒரு மேகசின், ஒரு பெட்டி மாதிரி இருக்கும், அதுதான் மேகசின் சொல்கிறாங்க. அந்த மேகசினில் வந்து எவ்வளோ ரவுண்ட்ஸ் வந்து இதில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரவுண்டு வரைக்கும் இதில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து என்னென்ன கண்ட்ரிலெல்லாம் வந்து மேக்ஸிமம் முக்கியமான ஒரு விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கண்ட்ரிங்கிறத சொல்கிறேன் பாருங்க. Bulgaria, Cambodia, East Germany, Egypt, Ethiopia, Hungary, Iran, North Korea, Pakistan, Poland, U S A. So இந்த மாதிரி முக்கியமான கண்ட்ரிலெல்லாம் வந்து இந்த AK forty seven வந்து இன்றைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
So A K forty seven பற்றி நிறைய தகவல் இருக்குது. ஆனால் நான் அதுலேருந்து ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் வந்து சொல்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு எப்படியும் ஒரு பத்து நிமிஷம் இல்லை பாஞ்சு நிமிஷமாக அது ஆகும். ஸோ எனக்கு தெரிஞ்ச நான் கேதர் பண்ண வரைக்குமே சொல்லிட்டேன். இன்னும் வந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை பற்றின இன்னொரு வீடியோ வந்து நம்ம வந்து கண்டிப்பாக போடலாம். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ thanks for watching.